அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, கடந்து போக கற்றுக்கொள். நடப்பது யாவும் நன்மைக்கென்று நானிலம் வாழ்பவர் ஒரு சிலர் உண்டு. நடப்பது யாவும் நன்மைக்கென்று நானிலம் வாழ்பவர் ஒரு சிலர் உண்டு. நடக்கும் முன்பே தடுத்து நிறுத்த கிடந்து தவிப்போர் பலரும் உண்டு. நடப்பது யாவும் நன்மைக்கென்று நானிலம் வாழ்பவர் ஒரு சிலர் உண்டு. நடக்கும் முன்பே தடுத்து நிறுத்த கிடந்து தவிப்போர் பலரும் உண்டு. நடந்ததன் பின்பு நாளும் கிடந்து நெஞ்சம் தவிப்போர் சிலர் உண்டு. நடந்ததன் பின்பு நாளும் கிடந்து நெஞ்சம் தவிப்போர் சிலர் உண்டு. நடப்பது நடக்கட்டும் நமக்கென்ன என்று நாளும் நடப்போர் சிலர் உண்டு. நானிலம் நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு பாடம் சொல்லித் தரும். நானிலம் நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு பாடம் சொல்லித் தரும். வலிகள் தந்து வாட்டிடும்போது நலிவடையாமல் நிமிர்ந்திட வேண்டும். வலிகள் தந்து வாட்டிடும்போது நலிவடையாமல் நிமிர்ந்திடல் வேண்டும். கசப்பான அனுபவங்கள் கண்ணெதிரில் வந்தாலும் கசப்பான அனுபவங்கள் கண்ணெதிரில் வந்தாலும் காரியத்தில் கண்ணாக கடமையாற்ற துணிய வேண்டும். காயங்கள் அனைத்திற்கும் நியாயங்கள் தேடினால் காயங்கள் அனைத்திற்கும் நியாயங்கள் தேடினால் கால நேரம் வீணாகும், கவலைகளும் சூழ்ந்து கொள்ளும். கடலை நோக்கி ஓடுகின்ற கவினழகு நதி கூட கடலை நோக்கி ஓடுகின்ற கவினழகு நதி கூட எத்தனை தடங்கல்கள் எதிரில் வந்து நின்றாலும் அத்தனையும் அடித்து கொண்டு ஆழ்கடலுக்கு செல்லுதல் போல் அத்தனையும் அடித்து கொண்டு ஆழ்கடலுக்கு செல்லுதல் போல் எதிர்வரும் தடங்கல்களை ஏறெடுத்தும் பாராமல் எதிர்வரும் தடங்கல்களை ஏறெடுத்தும் பாராமல் கடந்து போக கற்றுக்கொண்டால் காரியம் பலிதமாகும், கவலைகளும் ஓடிப்போகும். கடலை நோக்கி ஓடுகின்ற கவினழகு நதி கூட எத்தனை தடங்கல்கள் எதிரில் வந்து நின்றாலும் அத்தனையும் அடித்து கொண்டு ஆழ்கடலுக்கு செல்லுதல் போல் எதிர்வரும் தடங்கல்களை ஏறெடுத்தும் பாராமல் கடந்து போக கற்றுக்கொண்டால் காரியம் பலிதமாகும், கவலைகளும் ஓடிப்போகும். கடந்து போக கற்றுக்கொள்வோம், கவலையின்றி கலியுகம் வாழ்வோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.